வணக்கம், welcome to Chitra's cooking. இன்றைக்கி கம்பு மாவை வச்சு பிஸ்கட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவும் ஹெல்த்தான ஒரு பிஸ்கெட் இது. இது செய்யறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு அதிகமான பொருட்கள் எதுவும் நம்மளுக்கு தேவையில்லை, ஓவனும் நம்மளுக்கு தேவையில்லைங்க. எல்லார் வீடுகளையும் இருக்கக்கூடிய குக்கர் அப்படி இல்லைன்னா நல்லா அடிகனமான ஒரு வானலை வச்சு இந்த பிஸ்கெட் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாங்க. ரொம்பவும் ஹெல்த்தானது. இப்போ செய்முறை வந்து பார்த்துடலாங்க. இப்போ நான் ஒரு அளவான ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஒரு கிண்ணமோ இல்லை கரண்டியோ ஏதாவது ஒன்று அளவுக்கு வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம் ஏலக்காய் சேர்த்து. இப்போ பட்டர் வந்து நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ரொம்ப உருக்கிடக்கூடாது, லைட்டாக உருக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து கம்பு மாவு, அதே கரண்டியில் ஒன்றரை கரண்டி எடுத்துருக்கேங்க. மைதா ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. மைதா சேர்க்கும் போது தான் அந்த பிஸ்கட்டினுடைய ஸ்ட்ரெச்சர் வந்து ஒரு நல்லா அழகாக வரும் அப்படின்னால மைதா வந்து ஒரு கரண்டி சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா லைட்டாக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணுங்க. அதில் கட்டிகள் பிசுறுகள் இல்லாமல் இருக்கணும். இப்போ கம்பு மாவு நம்மளுக்கு எப்படி வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா, கம்பு வாங்கி வானலில் நல்லா வறுத்துட்டு மிஷினில் போயிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மிக்சியில் வந்து அந்தளவுக்கு நைஸாக வராது கம்பு மாவு. நீங்கள் மிஷினில் போய் தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அந்த மாவை வந்து சேர்த்து பிஸ்கட் செய்யும் போது தாங்க நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ சர்க்கரையும் வந்து அதில் சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ மிக்சியில் நல்லா பொடிச்ச சர்க்கரையும் சேர்த்து ஜலிச்சுட்டு மாவை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம உருக்கின வெண்ணெயை வந்து அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வெண்ணெயை சேர்த்து மாவை நல்லா கலந்து விடுங்க. வெண்ணெய் நம்மளுக்கு போதும் அப்படின்னும் போது நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ நான் போட்டிருக்கக்கூடிய மாவுக்கு வந்து நூற்றி ஐம்பது கிராம் வெண்ணெய் வந்து கண்டிப்பாக தேவை. இப்போ மாவை வந்து நல்லா ஈவனாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் வந்து சேர்க்கணும். மாவு வந்து ட்ரையாக இருக்குது. இருக்கக்கூடிய வெண்ணெயும் அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிறேங்க. கலந்ததுக்கு பிறகு இந்தளவுக்கு மாவு வந்து இருக்கணுங்க. இப்போ உங்கள்கிட்ட அந்தளவுக்கு வெண்ணெய் இல்லை, கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா திக்காக காய்ச்சின பால் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க கொஞ்சமான அளவு. ஆனால் பட்டர் சேர்த்து செய்யும் போது தான் பிஸ்கெட் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா அடிகனமான குக்கர் அப்படி இல்லைன்னா வானல் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. கேஸ் கட்டு உள்ளே வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுவும் எடுத்துகிட்டு மேலே விசில் இருக்குது அதையும் எடுத்துடணும். இப்போ குக்கர் உள்ள சின்னதாக ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு குக்கரை மூடிடுங்க. நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஹீட் ஆகட்டுங்க. குக்கர் ஹீட் ஆனதுக்கு பிறகு சிம்மில் வச்சுக்கணும். இப்போ குக்கர் வந்து நல்லா சூடாகிக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவிட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இருக்குன்னா கூட நீங்கள் அதை வச்சுக்கோங்க. இப்போ பிஸ்கெட்லாம் கட் பண்ணக்கூடிய கட்டர் வந்து நான் வாங்கியிருந்தேங்க. இதனுடைய ரேட்டு வந்து எண்பத்தி மூணு ரூபா. மொத்தம் இதில் ஆறு பீஸ் இருக்குது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வாங்கி கூட வந்து கட் பண்ணிக்கலாங்க. இல்லை இதுதான் கம்பல்சரி வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்னதாக ஒரு கிண்ணமோ இல்லை ஒரு டப்பாவோ கூட வச்சுருந்து அதில் கூட நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் டிசைனாக இருக்குது அப்படின்றதுனால நான் வாங்கியிருக்கேன். இது இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம அப்படியே கூட கையில் தட்டி கூட நம்ம பிஸ்கட் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த கட்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைதா வந்து தொட்டுக்குங்க. தொட்டுட்டு நம்ம அந்த மாவு வந்து நல்லா ஈவன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வச்சு ஒரு ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஹார்ட் ஷேப்புக்கு வந்துடும். மாவு வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பிஸ்கட் நம்ம கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதோடய அழகாக அந்த அச்சிலே வந்துடும் நம்மளுக்கு. இதில் வந்து அச்சில் வரல, நல்லா கேப் போட்டு நம்ம அதை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த கம்பு மாவில் செய்யக்கூடிய பிஸ்கட் வந்து ரொம்ப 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 ஹெல்த்துங்க. அதனால் பசங்களுக்கு இப்போ லீவ் டைமில் வீட்டில் இருப்பாங்க, அவங்க அதிகமாக வந்து கேட்பாங்க பிஸ்கட் வேணும், சாக்லேட் வேணும்னு கேட்பாங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோ ஹெல்த்து உடம்புக்கு. கம்பு மாவு கூழெல்லாம் பசங்க சாப்பிட மாட்டாங்கங்க. இந்த மாதிரி பிஸ்கெட்டாக நீங்கள் செய்து கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து கம்பில் தான் நம்ம செய்திருக்கோம் அப்படின்றது கண்டிப்பாக பசங்களுக்கு தெரியாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ குக்கர் வந்து நம்மளுக்கு நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான், அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து பிஸ்கட் வந்து வெந்துடும். பிஸ்கட்டை வச்சதுக்கு பிறகு கொஞ்சம் ஸ்டவ்வை நல்லாவே லோ சிம்மில் வச்சுடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து நல்லா வாசனை வரும் நம்மளுக்கு. இப்போ வாசனை வரும்போது நம்ம வந்து பிஸ்கட்டை எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு நல்லாவே வெந்துடுச்சு அப்படின்றது தெரிய வரும். சூட்டில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கிரிப்னஸ் வந்து கம்மியாக தெரியும். மொறுமொறுப்பு தன்மை, பிஸ்கட்டுடைய மொறுமொறுப்பு தன்மை கம்மியாக தெரியும். ஆறுனதுக்கு பிறகு நல்லாவே நம்மளுக்கு மொறு மொறுன்னு ஆகிடுங்க பிஸ்கெட்டு. அதனால் என்னடா வேகலை அப்படின்னு நினச்சி திரும்ப வச்சுருக்காதீங்க. அடியில் வந்து ரொம்ப கருகன மாதிரி ஆகிடும். இதுதாங்க அளவு. இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் வைங்க. குக்கரில் வைக்கக்கூடியது பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கனாலே போதும். இப்போ இதே பிஸ்கட் ரெசிபி நீங்கள் ஓவன்லேயே ரெடி பண்ணிக்கலாங்க. இது கூடவே வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி பருப்புகள் வந்து நீங்கள் சேர்த்து செய்தீங்கனாலும் பிஸ்கட்டோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இன்றைக்கி ரொம்பவும் ஹெல்த்தான ஒரு கம்பு மாவு பிஸ்கட் ரெசிபி பார்த்தாச்சுங்க. சிம்பிளாக செய்யணுன்னா நான் செய்யக்கூடிய மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா செலவுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ லீவில் வந்து பசங்க வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்கட் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.